ஹாய் மக்களே, இன்றைக்கி ஆஃபீஸ் ஒர்க் எனக்கு சீக்கிரமாக முடிஞ்சு. சரி சீக்கிரமாக முடிஞ்சு எங்கேயாவது போகலாமே அப்படின்னு யோசிச்சிட்டே இருந்தேன். சரி டக்குன்னு என் மைண்டை கொண்டு வந்துச்சு, நம்ம டெய்லியுமே இனிமேல் வாக்கிங் போகலாம். அதுக்கு பக்கத்தில் ரெயின்போ நகர்னுக்கிட்ட அங்கே ஒரு பார்க் இருந்தது. சரி ஓகே, இங்கே ஆல்ரெடி நான் வந்திருக்கேன், பட் இந்த வாக்கிங் போகிறது இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது. சரி இனிமேல் நம்ம வாக்கிங் போகலாம், ஒர்க் அவுட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மூணு ரவுண்டு சுற்றி வந்துட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மிஷின்லாம் இருந்தது வெயிட் லாஸ்க்கான. சரி அதையும் கொஞ்சம் நேரம் அப்படியே ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு சரி ஓகே டைம் ஆயிடுச்சு, நைட் ஆயிடுச்சு இல்லையா, சரி கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வந்து வண்டியை எடுத்துகிட்டு கிளம்பிட்டு வெளியில் வரேன். டக்குன்னு என் கண்ணுக்கு ஒரு கடை தென்பட்டுச்சு. என்னடா இது கண்ட்ரோல் கண்ட்ரோல் அப்படின்னு நானும் கண்ட்ரோல் பண்ணுற முடியலைங்க. என்னதான் மாங்கு மாங்குன்னு வேலை பார்த்து நம்ம ஒர்க் அவுட் பண்ணி உடம்பு இளைக்கணும்னு நினச்சாலும் இந்த மாதிரி வெரைட்டிலாம் பார்க்குறப்ப எனக்கு தின்னணும் போலயே இருக்குது. சரி ரைட், இன்னைக்கு ஒரு நாளில் என்ன ஆக போகுது அப்படின்னு ஓரம் கட்டிட்டு எனக்கு பிடிச்சதெல்லாம் அங்கே பார்த்தேன். அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த பால் கொழு கொழுக்கட்டை நல்லா இருந்துச்சு. அங்கே இருக்கிறது எல்லாமே ப்ரோட்டீன் தான், கொண்டக்கடலை சுண்டல் இந்த மாதிரி கொழுக்கட்டை இந்த மாதிரி தான் இருந்துச்சு. நான் பால் கொழுக்கட்டை வாங்கி சாப்பிட்டேன், ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு.